வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். இஸ்ரேலிய பாதுகாப்பு படை ஐடிஎஃப் இன்று காலை பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகள் மீது விமான தாக்குதல்களை நடத்தியது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலிய இலக்குகளை அடையும் வரை போர் நிறுத்தத்தை நிராகரித்த பின்னர் ஹெஸ்போல்லாவின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் அதன் மிகப்பெரிய பகல் நேர தாக்குதல்களில் ஒன்றாகும். தெற்கு புறநகர் பகுதிகளில் காலையிலிருந்து சுமார் பதினைந்து விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதில் Beirut புகையால் மூடப்பட்டது. சமூக ஊடகங்களில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கைகளை வெளியிட்ட பின்னர் இஸ்ரேலிய ராணுவம் பெய்ரூட்டின் தாக்கிய பகுதியில் ஹெஸ்போல்லா இலக்குகளை தாக்கியதாக கூறியது. பின்னர் ஹெஸ்போல்லாவின் பெரும்பாலான ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணை வசதிகள் அந்த தாக்குதலில் அழிக்கப்பட்டதாகவும் கூறியது. பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஹெஸ்போல்லா வேண்டுமென்றே பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதற்காக சிவிலியன் பகுதிகளுக்குள் தன்னை உட்பொதித்துள்ளது என்று தனது நிலையான குற்றச்சாட்டை ஐடிஎஃப் மீண்டும் கூறியது. தெற்கு லெபனானில் தரைப்படைகளுடன் பேசிய ஐடிஎஃப்பின் தலைமை அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹெலேவி, ராணுவம் மிகவும் கடினமாக உழைத்து Lebanon மற்றும் சிரியா முழுவதும் ஹெஸ்போல்லாவை தாக்கி வருவதாக கூறினார். ஹசன் நஸ்ரல்லா, ஹெஸ்போல்லாவின் ஜிகாத் கவுன்சில் பல்வேறு பிரிவுகளின் தளபதிகள் மற்றும் ஏராளமான செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அதன் மூலம் நாங்கள் ஹெஸ்போல்லாவின் நிறைய திறன்களை பறித்துள்ளோம் என்று ஹலேவி கூறினார். அவர் மேலும் கூறிய போது, தெற்கு லெபனானில் தரைப்படைகள் அதிக அளவு ஹெஸ்போல்லா ஆயுதங்களை கைப்பற்றுவது மிகவும் முக்கியமானது. அதே நேரத்தில் பெய்ரூட்டில் ஹெஸ்போல்லா இலக்குகளை கடுமையாக தாக்கி ஐடிஎஃப் மிகவும் கடினமான போர் புரிகிறது. நாங்கள் லெபனானில் ஆழமாக தாக்குதல் நடத்துகிறோம். சிரியாவிலும் சிரியா Lebanon எல்லையிலும் நாங்கள் நிறைய தாக்குதல் நடத்துகின்றோம். இதனால் ஆயுதங்கள் சிரியாவிலிருந்து ஹெஸ்போல்லாவை சென்றடையாது என்று ஹலேவி கூறினார். அங்கு நடைபெற்று வரும் தரைப்படை நடவடிக்கையில் ஐடிஎஃபின் முப்பத்தி ஆறாவது படைப்பிரிவு ஹெஸ்போல்லாவுக்கு சொந்தமான புதிய இலக்குகளை அடைந்துள்ளது என்று இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தெற்கு லெபனானில் சுமார் நூறு ஹெஸ்போல்லா இலக்குகளை விமானப்படை தாக்கியதாக ஐடிஎஃப் கூறியது. இதில் சுமார் ஐம்பது ஹெஸ்போல்லா செயற்பாட்டாளர்கள், ராக்கெட் லாஞ்சர்கள், ஆயுத கிடங்குகள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டன. இஸ்ரேலிய எல்லையிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டெஃபாட்டா கிராமத்தில் Israel நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சு கூறியது. இது ஒரு வீட்டை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்று Lebanon அரசு நடத்தும் ஊடகம் கூறியது. கொல்லப்பட்டவர்கள் சிவிலியன்கள் அல்லது ஹெஸ்போல்லா இயக்கத்தினரா என்று அமைச்சு கூறவில்லை. இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஹெஸ்போல்லா இயக்கத்தினருக்கு எதிராக நடத்தப்பட்டதாக ஐடிஎஃப் கூறுகிறது. நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் உள்ள ஹெஸ்போல்லா தளங்கள் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் தொடர் விமான தாக்குதல்களை நடத்தின. ஐடிஎஃப்பின் கூற்றின்படி இலக்குகளில் கட்டளை மையங்கள், ஆயுத உற்பத்தி திட்டங்கள் மற்றும் பிற இராணுவ உள்கட்டமைப்பு ஆகியவை அடங்கும். ஹெஸ்போல்லா தளங்கள் பொதுமக்களின் குடியிருப்புகளின் மத்தியில் அமைந்துள்ளன என்று கூறிய ஐடிஎஃப், ஹெஸ்போல்லா இயக்கம் மனித கேடயங்களாக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டியது.
தாக்குதல்களுக்கு முன்னர் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களை ஐடிஎஃப் வெளியேற்ற எச்சரிக்கைகளை வழங்கியது. தலைநகருக்கு கிழக்கே ஒரு அடுக்குமாடி கட்டடத்தின் மீது நடத்தப்பட்ட ஒரு விமான தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். அதே நேரத்தில் நான்கு பேர் இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்துள்ளனர் என்று சம்பவ இடத்தில் உள்ள துணை மருத்துவர்கள் தெரிவித்தனர். எல்லை தாண்டிய இஸ்ரேலிய தாக்குதல்களில் Beirut டின் தென்கிழக்கே பால்ச்மேயின் Lebanon கிராமத்தில் எட்டு பேரும், மவுண்ட் லெபனானின் சோஃப் மாவட்டத்தில் உள்ள ஜோன் கிராமத்தில் ஆறு பேரும் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சு கூறியது. டெஃபாட்டாவில் Israel நடத்திய தாக்குதலில் ஐந்து பேரும், தெற்கில் உள்ள நபாதிக் மீது நடத்திய தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டனர். வடகிழக்கில் ஹெர்மலில் நடந்த தாக்குதலில் மேலும் ஒருவர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. செப்டம்பரில் Israel குண்டுவீச்சு தொடங்கியதிலிருந்து Beirut குடியிருப்பாளர்கள் பெரும்பாலும் தெற்கு புறநகர் பகுதிகளை விட்டு வெளியேறியுள்ளனர். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட ஒரு தாக்குதலின் காட்சிகள் இரண்டு ஏவுகணைகள் சுமார் பத்து மாடி கட்டடத்தின் மீது மோதி அதை இடித்து புகை தூசும் மேகங்களை எழுப்புவதை காட்டியது. Israel ஹெஸ்போல்லாவுக்கு பலத்த அடிகளை கொடுத்துள்ளது. ஹசன் நஸ்ரல்லா உட்பட அதன் தலைவர்கள் பலரை கொன்றது. தலைநகர் Beirut டின் தெற்கு புறநகர் பகுதிகளின் பெரிய பகுதிகளை தரைமட்டமாக்கியது. தெற்கில் உள்ள எல்லை கிராமங்களை அழித்தது மற்றும் Lebanon முழுவதும் பரவலாக தாக்கியது. ஒரு வருடத்திற்கு முன்பு போர் வெடித்ததில் இருந்து இஸ்ரேலிய தாக்குதல்களில் லெபனானில் குறைந்தது மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு பேரை கொன்றுள்ளன. இது கடந்த ஏழு வாரங்களில் பெரும்பான்மையானது என்று Lebanon சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன் புள்ளி விவரங்கள் பொதுமக்கள் மற்றும் ஹெஸ்போல்லா இயக்கத்தினர் இடையே வேறுபாடு இல்லை. ஹெஸ்போல்லாவை உள்ளடக்கிய Lebanon அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹெஸ்போல்லாவுக்கும் Israel உக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஐநா தீர்மானத்தின் முழு அமலாக்கத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தத்திற்கு பல முறை அழைப்பு விடுத்துள்ளது. லிட்டானிக்கு தெற்கே உள்ள பகுதி Lebanon அரசின் ஆயுதங்களை தவிர மற்ற அனைத்து ஆயுதங்களில் இருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் கோருகிறது. தீர்மானத்தை மீறியதாக லெபனானும் Israel உம் பரஸ்பரம் குற்றம் சாட்டின. Israel தனது இலக்குகளை அடையும் வரை லெபனானில் போர் நிறுத்தம் இருக்காது என்று Israel இன் புதிய பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் நேற்றிரவு தெரிவித்தார்.